விருச்சிக ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். விருச்சிகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் தனிமையில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட எல்லாரை பற்றின ரகசியமும் அவங்க கையில் வச்சு தான் வச்சுட்டு இருப்பாங்க. மற்றவர்களை வந்து பலவீனமும் இவங்களுக்கு தெரியும், பலமும் இப்படி தெரியும். மற்றவர்களை வந்து பலப்படுத்துகிற வித்தையும் தெரியும், பலவீனப்படுத்தக்கூடிய ரகசியமும் தெரியுங்கிறதுனால எப்போதுமே விருச்சிக ராசியோட ஒட்டி உறவாடவும் கூடாது, கட் பண்ணி தூக்கி எறியவும் கூடாது. இந்த ரெண்டு சூழ்நிலையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா அவர்கள்ட்ட நம்ம காரியம் சாதிச்சுக்கலாம். அதுதான் வந்து விருச்சிக ராசி. சரி, இந்த விருச்சிக ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். முதல்ல பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று ஒரு பத்து நாள் வரைக்கும் இருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா பொதுவாக ராசிநாதன் வந்து உச்சம் பெறுறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்தது மூன்றாம் இடத்துல உச்சம் பெறுறது. அப்போ அந்த செவ்வாய் போன்ற கிரகம் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கும்போது அவர்களுக்கு வந்து ரொம்ப வலிமை அதிகம். ராசிநாதனே செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால எந்த வகையில் பார்த்தாலும் அவங்களுடைய செல்வாக்குகள் வந்து எந்த நேரத்திலும் சரிவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதம் முழுக்க அவங்க ரொம்ப கம்பீரமாக தான் நடந்துக்குவாங்க. எந்த இடத்துலையும் தலை குனிஞ்சு போக வேண்டிய சூழல் வராது. அதுக்கான சூழ்நிலையை அவங்களும் உருவாக்கிக்க மாட்டாங்க. அடுத்தது பார்க்கும்போது வீடுகளுக்கான மின் இணைப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த வீடுகளுக்கு இந்த மின்சாரம் வரக்கூடிய வழி, இன்னும் சொல்ல போனால் தொலைத்தொடர்பு துறையிலேருந்து வரக்கூடிய வழிகளில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அந்த மாதிரி பாதிப்புகள் வந்து ஏற்படுவது ஒரு வகையில் நல்லது தான். அதை முடிஞ்ச வரைக்கும் உடனுக்குடன் சரி பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கூட்டும். கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா பல்வேறு குழப்பங்களை நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருக்கோம். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் குரு வக்கரம் அடைந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் முடங்கியிருக்கும், வரத்து குறைஞ்சிருக்கும். அப்படின்னா இவங்களுடைய ஏற்கனவே வைத்திருந்த சேமிப்பு அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பல இடங்களில் முடங்கி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெக்கவரி ஆக ஆரம்பிக்குங்கிறதுனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தைரியம் மட்டும்தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் துணை வரும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய்ங்கிறதுனால எந்த இடத்துலையும் அச்சம் வந்து உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு மனசில் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் குவியும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்க்கும்போது இப்போ ராசிநாதன் வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறவர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது வாரத்திலே பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு போயிடுறாரு. அது வந்து கும்பராசி. கும்பராசியில் பார்க்கும்போது ஏற்கனவே சூரியன் இருக்குது, இப்போ செவ்வாயும் சேர்ந்துக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்குது, அதுக்கப்புறம் புதன் இருக்குது, பத்தாவதுக்கு ராகு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிரகங்களோட கலவையாக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்கு நாலாம் இடம் இப்போ அமைஞ்சிருக்கிறதுனால வீட்லேயும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, உங்களுடைய சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலும் சரி, விதவிதமான பிரச்சனைகள் ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக தோன்றி தோன்றி மறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து ராசிநாதனே நாலாம் இடத்துல உட்கார்றதுனால எதையாவது ஒரு பொருளை விற்றுடணும், ப்ராப்பர்ட்டியை விற்றுடணுங்கிற எண்ணம் வந்து மனசுக்குள்ளே அதிகமாக மேலோங்கும். அது விற்றா ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா ரொம்ப நாளைக்கு சில ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு மாற்று முதலீடு பண்ணலாம், இல்லாட்டி எக்ஸிஸ்டிங் கடன் அடைக்கலாங்கிற எண்ணம் ஓடுது இல்லையா? அதுக்கான காலகட்டமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு ஏழுக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரனும் நாலாம் இடத்துல இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரன் நாலாம் இடத்துல உட்காரும் போதும் இதுவும் பார்க்கும்போது வாகனங்களை மாற்றுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு மாற்றுறது, வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகுபடுத்துறதுக்காகவும் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிறதுக்காகவும் சில செலவுகளை மேற்கொள்வது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் சில வேண்டிய செய்ய வேண்டிய சூழல் வந்து சில நேரங்களில் வந்துடும். அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகமான புதனும் நாலாம் இடத்துல இருக்கு. ராசிக்கு பதினோராம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு, தொட்ட காரியம் தொடங்கும் அப்படின்னு பல விஷயங்களை எடுத்துக்கிட்டா கூட எட்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்காரே, அதையும் சேர்த்து தானே பார்க்க வேண்டியதாக இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா மனது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேளிக்கை சம்பந்தமான விஷயங்கள், பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்கள், உடலுக்கும் மனசுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு சற்று கடிவாளம் போட்டு வைக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து அதுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும்னு தெரியாதுல்ல. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் அதிபதி, ராசிக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் நான்காம் இடத்துல இருந்து அங்கேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குது. பொதுவாக வந்து பத்தாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பு தான். ஏன்னா தன்னோட சொந்த வீட்டை இந்த இடத்துல சூரியன் பார்க்கறதுனால இது வந்து தொழிலில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய நேரமாக உருவாகுமே தவிர பெரிய அளவுக்கு நமக்கு கை கூடுவதற்கு சற்று சிரமமான சூழலையும் உருவாக்கி கொடுத்துரும். ஏன்னா கூடவே இருக்கக்கூடிய ராகுங்கிறது அந்த செவ்வாயினுடைய, அது வந்து ஒரு ஒளி கிரகம் இல்லையா, அந்த செவ்வாயோட வெளிச்சத்தை இங்கே எடுத்துரும். அப்போ லக்னாதிபதி கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைஞ்சிரும். அடுத்தது பார்க்கும்போது இந்த பத்தாம் அதிபதி சூரியன் வந்து கிரகண தோஷத்துக்கு உள்ளாகிறதுனால சூரிய வெளிச்சத்தையும் பெரிய அளவுக்கு வந்து மடக்கிடும். அப்படிங்கிறதுனால மனசுக்குள்ள ஆசைகள் தான் அந்த அளவுக்கு தோன்றுமே தவிர அதுக்கான வாய்ப்புகள் வந்து சற்று குறைவாகவே இருக்கிறதுனால இந்த ஒரு மாதம் மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் வந்து மனசை ரொம்ப கட்டுப்படுத்திக்கிட்டு அலைப்பாய விடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மனதுக்குள்ள வெவ்வேறு விதமான சிந்தனைகள்லாம் வரும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டு நம்மளை தேடி வர்றவங்க நண்பர்கள் உறவினர்களும் எதையாவது ஒன்று நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு என்ன அந்த அவன் அந்த மாதிரி வாங்கி போட்டிருக்கான், இவன் அந்த மாதிரி வாங்கி போட்டிருக்கான், இவங்க இடம் வாங்கியிருக்காங்க, இவங்க கார் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லி மனசுக்குள்ளேயும் வெவ்வேறு மாதிரியான ஆசைகளையும் தூண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் காதில் மட்டும் வாங்கிட்டு மனசில் ஏற்றிக்காமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பார்க்கும்போது ஏழாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியுமான சுக்கிரன், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உரிய சுக்கிரன் வந்து மாதத்தோட மூன்றாவது வாரத்தில் பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வருகிறார். அந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வரும்போது உச்சமாகிறது இல்லாமல் கூடவே சனியோட சேர்றதுனால மாதத்தோட பிற்பகுதியில மனதுக்கு பிடிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெறும். மாதத்தோட மூன்றாவது வாரத்துல ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உரிய கிரகமான சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து உச்சம் அடைகிறதோட ஏற்கனவே அங்கே சனியோட சேர்க்கை பெறுறதுனால பார்த்தீங்கன்னா மனதில் என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதில் பல விஷயங்கள் வந்து நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தொழிலை செஞ்சணும், இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணால் இதில் நமக்கு இவ்வளோ பணம் வரும் அப்படின்னு ஒரு யோசிப்பாங்கள்ல, அப்போ அவங்க விரும்பி செயல்பட்ட வகையிலேருந்து அவங்களுக்கு வந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை ஒரே வரியில் சுருக்கமாக சொல்லணும்னா, விரும்பிய வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்பை வந்து அந்த சுக்கிரன் சனி சேர்க்கை உருவாக்கி கொடுக்குங்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்துக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக விற்பனையாகாமல் இருந்த வீடு வாகனங்கள்லாம் விற்பனையாகி அதன் மூலமாக வருவாய் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த பார்ட்னர்களுக்குள்ளே ஏதாவது நெருக்கடி நெருக்கடி இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு செட்டில்மெண்ட் வரும். சில பேருக்கு மனைவி வழியில் சொத்துக்கள் வந்து சேரும். இப்படி பல விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கு மாதத்தோட பிற்பகுதி வந்து விருச்சிக ராசிக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். ஒரே வகையில் சொல்லப்போனால் என்னென்னலாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ, எதெல்லாம் விரும்புகிறாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கான பணம் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து சேருங்கிறத மறுக்க முடியாத ஒரு உண்மையாக எடுத்துக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது குரு வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கு, வக்கரமாயிருக்கு. குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது இல்லாமல் வக்கரம் அடைஞ்சு இருக்கிறதுனால நாம் வந்து சில இடங்கள்ல பணத்தை வந்து சேமிப்புக்காகவோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக வைக்கும்போது அந்த பணம் முடங்குறதுல பிரச்சனை இல்லை. சில பேருக்கு நம்ம கொடுத்துருப்போம், வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கொடுத்துருப்போம், நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் அது வந்து திரும்பி வராத ஒரு பண முடையை வந்து நமக்கு ஏற்படுத்தும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக இந்த முடங்கிய பணத்தை எப்படி திரும்ப ரெக்கவரி பண்ணுறதுங்கிறத போராட்டம் நடந்துகிட்டு இருக்கோம். மாதத்தோட இறுதியில் குரு வக்கர நிவர்த்தி ஆன பிறகு இதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கப்புறம் சில பேருக்கு மொத்தமாக வரலாம், சில பேருக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளியும் வரலாம். அதனால் பெரிய அளவுக்கு வருத்தப்படவோ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக வர வர நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் திட்டத்தை மாற்றிக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது பத்தாம் இடத்துல கேது இருக்குது. இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து சிலருக்கு வேலையில் பார்த்தீங்கன்னா வேலையோ அவங்க செய்கிற தொழிலையோ ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்துருக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா, இந்த கசக்கி பிழிஞ்சு நம்மளை வந்து நாறு மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு நம்ம பல விஷயங்களை சிந்திப்போம்ல, இந்த மாதிரி அனுபவத்தை சில பேருக்கு தந்திருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையிலேயே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் உருவாகி இருக்கிறதுனால இதுலேருந்து மீண்டு வரணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு நம்ம மீண்டு வருவதற்காக என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. அடுத்தது பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால மனதுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடக்கணுங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். என்னென்னலாம் திட்டமிட்டிருக்கோனோ அது வெற்றிகரமாக முடியணுங்கிற ஒரே காரணத்தினால நீங்கள் என்ன பண்ணலான்னா வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் காமாட்சி அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு இந்த மாதம் முழுக்களும் ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. என்ன நேயர்களே, விருச்சிக ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்து தனுசு ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.